الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ரமதானுடைய முதல் பத்தான ரஹமத்தையும் நிறைவு செய்து, இரண்டாவது பத்தான மக்ஃபிரத்துடைய நாட்களையும் நிறைவு செய்து, மூன்றாவது மூன்றாவது பத்தாவதாக இருக்கக்கூடிய இந்த நரக விடுதலையின் பத்து நாட்களை எண்ணியவர்களாக, காலடி படித்தவர் காலடி எடுத்து வைத்தவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரஹ்மத்துடைய நாட்களிலும் மக்ஃபிரத்துடைய நாட்களிலும் முழுமையான ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் நமக்கு அளித்து, அதே போல எஞ்சி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களில் நரக விடுதலையிலிருந்து நம்மை எல்லாம் விடுதலை பெறுமாறு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த பத்து நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்களாகும். இதில் நாம் அதிகம் தேடக்கூடியது நரக விடுதலை. எனவே அதிகமான முறையில் நாம் நரக விடுதலையை விட்டும் பாதுகாப்பு கேட்கும் பொருட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தியவர்களாக நாம் அதிகம் துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஓதப்பட்ட வசனங்களில் இவ்வாறாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு ஆயத்தில் கூறுகின்றான். அதாவது நல்லடியார்களை பற்றி அவர்கள் எப்படி இருந்து கொள்வார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் என்கிற விஷயத்தை பொருட்டு அல்லாஹ் இவ்வாறாக கூறுகின்றான். வல்லதீன ஸ்தஜாபு லிரப்பிஹிம், அதாவது அல்லாஹ்விடத்திலிருந்து அவர்களுக்கு அழைப்பு வந்தால் அதற்கு செவிசாய்த்து பதிலளிப்பார்கள். வ அகாமு ஸலாஹ், தொழுகையை முழுவதுமாக கடைபிடிப்பார்கள், தொழுகையை சரியான முறையில் நிலைநாட்டுவார்கள் என்பதாக கூறிவிட்டு, வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இன்ன பிற ஆட்களிடம், அதற்கு தகுதியானவர்களிடம் சென்று ஆலோசனை பெற்று சரியான ஆலோசனையை பெற்றுக்கொள்வார்கள் என்பதாக கூறிவிட்டு, ஒமிம்மா ரசக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து அவர்கள் இன்ன பிற ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள் என்பதாக கூறுகின்றான். எனவே இந்த ஆலோசனை இருக்கிறது, அந்த அந்த சூறாவுக்கு பேரே அதுதான், ஆலோசனை தான். அதாவது நல்லடியார்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல தெளிவு வேணும் அப்படின்னு சொன்னா எடுத்தோம் கவுத்தோம் அவங்களா முடிவெடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு அதை பற்றின புதின புரிதல் இருந்தாலும், அதை பற்றிய தகவல்கள் அறிந்திருந்தாலும், அதை பத்தின ஒரு அறிவு இருந்தாலும், இன்ன பிற ஆட்களிடமும் சென்று நான் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன், இது சரியாக இருக்குமா என்று கலந்து ஆலோசித்து அதிலிருந்து ஒரு முடிவை எடுப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான். அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோன்றுகிறது என்று சொன்னால் சஹாபாக்களிடத்திலே அவர்களுடைய கருத்தை பதித்து அதனை ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்க எடுக்க எடுக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, பொதுவாகவே நமக்கும் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மிருகங்களுக்கு ஐந்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப நாம் எல்லாம் மனிதர்கள் மேலானவர்கள் என்று எதை வைத்து நாம் ஒப்பிடுகின்றோம்? நம்மை போல மிருகங்களால் யோசிக்க முடியாது இல்லையா? அப்ப அந்த ஆறாவது அறிவு இருக்குல்ல, சிக்ஸ்த் சென்ஸ் அப்படிங்கிறாங்கல்ல, அப்ப அது இருக்கிறதுக்கான காரணம் என்ன? பகுத்தறிவு. ஒரு மனுஷனுக்கு ஒரு விஷயத்தை தோன்றுச்சு அப்படின்னு சொன்னா இது செய்யறதுனால நமக்கு நன்மை ஏற்படுமா, தீமை ஏற்படுமா, மற்றவர்களுக்கு பாதகம் ஏற்படுமா, இன்ன பிற இதை இதை கொண்டு நம்முடைய வாழ்விற்கு இது பயனடைக்குமா என்பதையெல்லாம் பல கோணங்களிலிருந்து அந்த மனிதன் யோசித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும். மனோ இச்சையை பின்பற்றி எடுக்கக்கூடாது. மார்க்கம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல நமக்கு சரியான தெளிவு இருந்தாலும் சரியான புரிதல் அறிவு இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு சில நேரங்கள் தவறான முடிவாக இருக்கும். அதன் பொருட்டு தான் கணவன் மனைவிக்குள்ள ஏதாச்சும் ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், நாம் தலைவர் பதவியில் இருக்கும் பொழுது ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னா சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் ஒரு முடிவை அவர்களிடம் சொல்லி சரியான ஆலோசனையை பெற்று அதிலிருந்து அவர்கள் ஒரு வழியை பெற வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானாஹு தஆலாவும் வலியுறுத்துகின்றான் இல்லையா? அப்ப அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு ஆயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலகுன்த ஃபல்லன் கதீதல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவ்லிக். நபியே, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் இன்ன பிற மக்களிடம் பணிவான முறையில நீங்க எத்தி வைக்கிறீங்க இஸ்லாத்தை. ஒருவேளை நீங்க மக்கள்கிட்ட கடுகடுன்னு பேசுனீங்க, வெறுப்பை காட்டுனீங்க அப்படின்னு சொன்னா உங்கள்கிட்ட எந்த ஒரு நபரும் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனவே என்ன செய்யுங்க நீங்க, ஏதா ஃபாஃபு அன்ஹும், அவர்கள் மக்களிடத்துல உங்களை அவங்க ஏதாச்சும் தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள நீங்க என்ன செஞ்சிருங்க, மன்னிச்சிருங்க. அதே போல வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்னொரு வார்த்தையும் சொல்றான். அதாவது வஷாவிருஹும் ஃபில் அம்ர், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல முடிவெடுக்கணும்னு சொன்னா உங்களை சுத்தி யார் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட நீங்க கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகின்றான். ஃபஇதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், ஒருவேளை ஒரு ஒரு முடிவு கிடைச்சிருச்சு அப்படின்னா அல்லாஹ் அதுல உங்களுக்கு நாட்டத்தை வச்சிருந்தா அப்படின்னு சொன்னா அல்லாஹுவின் மீது நீங்கள் முழுமையான தவக்குல் வையுங்கள்.
ஏன்னா எதையுமே நம்ம நம்ம ஒண்ணு நினைச்சிருப்போம், ஆனா நம்ம நினைக்கிற காரியம் சரியா எல்லா டயத்துலயுமே முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப நீங்க ஒரு முடிவை எடுத்து ஒரு எல்லாம் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொன்னா அதற்கு பிறகு அதை அல்லாஹ்வின் பக்கத்தில் சாட்டி விட்டுருங்கள், அல்லாஹ்வின் மீது முழுமையான தவக்குல் வையுங்கள் என்று சொல்லிட்டு இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹுவின் மீது தவக்குல் முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான் என்பதாக இந்த ஆயத்தில் கூறப்படுகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அரபியிலே அழகாக அழகாக சொல்வார்கள். அதாவது என்னன்னு சொன்னா ரெண்டு விஷயம், இஸ்திஹாரா இஸ்திஷாரா, இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நாடியவர்களாக நாம் இருக்கணும் என்று சொன்னா அதுக்கு என்ன செய்யணும்? இஸ்திஹாரா, நன்மையை நாடும் பொருட்டு அல்லாஹ்விடத்தில் இதற்கான தொழுது, நம்ம இஸ்திஹாரா நஃபில் தொழுகிறோம் இல்லையா, ஒரு முடிவு எடுத்திருக்கோம், இது சரியா நடக்கணும். இப்ப நம்ம குடும்பத்திலே யாருக்காச்சும் ஒரு பொண்ணு பார்த்திருக்கோம், இல்ல மாப்பிள்ளை பார்த்திருக்கோம், அல்லது நம்ம பிள்ளைய ஏதாச்சும் ஒரு இடத்துல படிக்க வைக்கிறோம், அல்லது வேற இடத்துல ஒரு சம்பந்தம் பேச போறோம், அல்லது வேற ஏதாச்சும் ஒரு இடத்த போறோம். உலக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தோட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் நாம் எடுக்கின்ற முடிவு இது சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதற்கு இதுல ஒரு சரியான தெளிவு இருக்கணும்னு சொல்லி ஒரு நியத்துல நம்ம என்ன செய்வோம்? இஸ்திஹாரா, நன்மையை நாடியவர்களாக இறைவனிடத்திலே நஃபிலை தொழுது அதற்கான தேவையை நாம் கேட்போம். அதே போல இஸ்திஷாரா, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் செல், அல்லது சமுதாயத்தில் உள்ளவர்களிடம், அல்லது நம்மை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்கிறதா என்பதை அவர்களிடம் ஆலோசித்து, அல்லது நம்மை காட்டிலும் யாராச்சும் அறிவுள்ளவர்கள் தெளிவுள்ளவர்கள் யாராவது அனுபவசாலிகள் இருக்கிறார்களா என்று அவர்களிடத்தில் ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நமக்கு மார்க்கம் வலியுறுத்துகின்றது. அதாவது ஒரு ஹதீஸ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது என்னன்னு சொன்னா, மா ரஐத அக்ஸர ஷூரத்தின் லி அஸ்ஹாபி மின் ரசூலில்லாஹி அலா அஸ்ஹாபி லி அஸ்ஹாபி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் கண்டதில்லை கண்டதில்லை எந்த அளவுக்குன்னு சொன்னா அவர்களை போல எந்த எல்லா விஷயத்திலும் கலந்து ஆலோசித்து செயல்படக்கூடிய ஒரு நபரை நாங்கள் கண்டதில்லை. அப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் தன்னால ஒரு முடிவை எடுத்துட மாட்டாங்க. சஹாபாக்கள் கிட்ட கேளு கலந்து ஆலோசிச்சு, ஏன் அவர்களுடைய மனைவிகளிடத்திலும் கூட கலந்து ஆலோசிச்சு, அல்லது அவர்களுடைய மனைவிமார்கள் ஏதாச்சும் ஒரு கருத்தை சொன்னார்கள் என்று சொன்னால் அதை செவிதார்த்து கேட்டு அது நல்ல முடிவாக இருக்கும் பொருட்டு அதனுக்கு ஒப்புதல் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஆலோசனை எடுப்பதன் மூலம் நாம் நிறைய விஷயங்கள்ல இருந்து நலவை அடைய முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல என்னன்னு சொன்னா மார்க்கத்தையும் யாரும் ஃபாலோ பண்றது இல்லை, அல்லது நல்லடியார்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் யாரும் செவிதார்த்து கேட்க தயாரா இல்லை. என்னன்னு சொன்னா மாடர்ன் வேர்ல்டுல என்ன கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா Break the rules, my life my rules அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்டெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. என்ன தடைகளை உடை, என்ன என் வாழ்க்கை என் கையில, நான் யாரு எழுதி வச்ச சட்டத்திட்டங்களை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாம் இன்று பெரும்பாலும் ஆகிவிட்டார்கள். ஆனால் அதனுடைய முடிவு எவ்வாறாக இருக்கும்? தீமையில தான் கொண்டு போய் முடியும். ஒரு விஷயத்த நம்ம கலந்து ஆலோசிச்சு எடுக்கிறதுக்கும் நம்மளா தனிப்பட்ட முறையில ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இந்த மஷூராங்கிற விஷயம் இருக்கிறது, இது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். இதுல எப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட நம்ம மஷூரா பண்ணணும், எவரிடத்திலிருந்து ஒப்புதல் பெற வேண்டும் என்கிற விஷயங்களை எல்லாம் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி தருகிறது. அதாவது நாலு விஷயத்தை இதுல கடைபிடிக்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்ட்டு எல்லாத்துலையும் போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம ஒரு நமக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவன் போனவன் அதை பத்தின அறிவு இருக்கிறவன் இல்லாதவன் அப்படின்ட்டு சும்மா பாக்குற ஆள்கிட்டலாம் நம்ம ஆலோசனை பெற்றுடக்கூடாது. ஏன்னா அதை தீமையில கொண்டு போய் முடிஞ்சிடும். அப்ப எப் ஆலோசனை பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார் என்கிற விஷயத்தை எல்லாம் மார்க்கம் நமக்கு பட்டியலிடுகிறது. அதாவது அதுல நம்ம ஒரு விஷயத்த ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட கலந்து ஆலோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை பற்றின புரிதலும் தகுதியும் அவர்களுக்கு இடத்துல இருக்கணும். நம்ம யார்கிட்ட பேசுறோம், எதை பத்தின பேசுறோம். இப்ப உதாரணமா நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா அதை யார்கிட்ட போய் கேட்கணும்? டாக்டர் கிட்ட தான் போய் கேட்கணும் இல்லையா? வக்கீல் கிட்ட போய் கேட்டா அதுக்கான தீர்வு கிடைக்குமா? அல்லது அட்வொகேட்டா அல்லது போய் போலீஸ்ட கேட்டா கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப தகுதி உள்ளவர்களிடம் தான் நமக்கு தேவையான சொல்யூஷனை தேட முடியும் அப்படின்ட்டு மார்க்கம் நமக்கு சொல்லுது. அதே மாதிரி பொறுப்பானவர்களிடம், பொறுப்பில்லாதவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டுட்டு அவங்க சொல்ற முடிவை நம்ம காதுல கேட்டுக்கிட்டு செயல்படக்கூடாது. அதாவது அதுக்கு முதல் படி என்ன? ஒரு விஷயத்தை நாம் ஆலோசிக்கிறோம், கலந்து ஆலோசனை செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது அந்த விஷயத்தின் மீது பொறுப்பாளர்களாக இருக்க வேண்டும், பொறுப்புதாரியா இருக்கணும் இல்லையா? ரெண்டாவது என்னன்னு சொன்னா ஷரியத்தில் நிர்ணயம் செய்யப்பட்ட விஷயத்துல ஆலோசனை செய்யக்கூடாது. ஹராம் ஹலால்னு பிரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு, என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, கிறுக்குத்தனமா யாருக்கிட்டையும் போய் ஆலோசனை. இது நிர்ணயம் செய்யப்பட்ட ஒன்று. இது இது ஹலால், இது ஹராம், இது தடுக்கப்பட்டது, இது ஆகுமானது, இது கூடுமானதுன்னு மார்க்கம் எல்லாத்தையுமே பிரிச்சு வச்சிருச்சு. அப்ப இந்த மாதிரி முடிவு செய்யப்பட்ட விஷயங்கள்ல போய் யார்கிட்டையும் போய் என்ன சொல்றது, அறிவிலித்தனமா என்ன செய்யக்கூடாது, ஆலோசனை பெறக்கூடாது. மூன்றாவது என்னன்னு சொன்னா நம்ம ஆலோசனை யார்கிட்ட போய் கேட்கிறோமோ அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும், நாம் சொல்லக்கூடிய அமானிதங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா? இப்ப நம்ம ஒரு சீக்கிரட்டா ஒரு விஷயத்தை அமானத்தா வச்சிருப்போம். நம்ம என்ன செய்வோம், ஒரு நண்பனின் அடிப்படையில அல்லது அவர்கள் மீது நமக்கு பாசம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில என்ன செய்வோம், நம்ம நம்மளுடைய ரகசியங்களையோ அந்தரங்க விஷயங்களையோ நம்ம அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவோம்.
ஆனா அது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம கிட்ட ஒரு விஷயத்த வாங்கிட்டு அதை யாரு கிட்ட சொன்னா அவங்களுக்கு சாதகமா அது அமையுமோ அந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட போய் நம்மளுடைய சீக்கிரட்டை எல்லாம் ரிவீல் பண்ணுவாங்க. அப்ப என்ன செய்யக்கூடாது? நம்முடைய அமானிதத்தை பாதுகாக்க தெரியாதவர்களிடத்துல சென்று நம்முடைய ஆலோசனையை நம்ம என்ன செய்யக்கூடாது, எக்காலத்துல ஒரு காலத்திலும் பெறக்கூடாது. சரியா? இப்ப நாலாவது என்னன்னு சொன்னா, தவறான ஆலோசனை வழங்கக்கூடியவர்களிடத்துல வேணும்னே போய் அவங்க கிட்ட ஆலோசனை பெறக்கூடாது. இப்ப இன்னைக்கு இருக்கு இன்னை இன்றைய காலத்துல இது என்னன்னு சொன்னா, மார்க்கத்துல பொதுவா இன்னைக்கு நிறைய இயக்கங்கள் வந்துருச்சு இல்லையா? நிறைய இயக்கங்கள் வந்துருச்சு, நிறைய குழுக்கள், நிறைய குரூப்புகள் எல்லாம் வந்துருச்சு. அப்ப மார்க்கத்தை அவர்களுக்கு தகுந்தாற் போல வளைத்து கொள்ளக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கு. ஹதீஸையும் குர்ஆன் வசனங்களையும் அல்லது சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் இது என் அறிவுக்கு புலன்படலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி தகுந்த மாதிரி மார்க்கத்தை வளைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்று மார்க்கத்துல நிறைய உருவாகிட்டாங்க. அப்ப நமக்கு ஒரு விஷயம் அதை கடைபிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்ட்டு இந்த இவரும் மார்க்க அறிஞர் தான், இவர்கிட்ட கேட்டா நமக்கு சாதகமா பாசிட்டிவான ஃபீட்பேக்கை கொடுப்பாரு அப்படின்ட்டு என்ன செய்யக்கூடாது, அவர்களிடத்துல சென்று ஆலோசனை பெறக்கூடாது. அப்ப என்ன செய்யணும், தவறான ஆலோசனை வழங்குபவர்களிடம் ஒரு கட் அண்ட் ரைட்டா யார், அது உண்மைனா உண்மை, பொய்னா பொய், தப்புனா தப்பு, சரினா சரி, மார்க்கத்துடைய விஷயத்துல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட போய் தான் நம்மளுக்கு தேவையான ஆலோசனையை பெற வேண்டும். அது இல்லாம எல்லா, அதாவது ஒரு சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா மார்க்கத்தை வேற கோணத்துல பேசுவாங்க, டைரக்டா அல்லாஹ் கிட்ட இருந்து அவங்களுக்கு வஹி இறங்குன மாதிரி பேசுவாங்க, பயங்கரமான புரிதலோட பேசுவாங்க. அவர்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசணும்னு சொன்னா நம்ம ஈமானே பாதகமா போயிற அளவுக்கு அவ்வளோ மெச்சூரா பேசுவாங்க. அப்ப அவங்களுடைய பேச்சுல நம்ம மயங்கி என்ன செஞ்சிடக்கூடாது, சரி பரவாயில்லப்பா இவர்கிட்ட ஒரு வித்தியாசமான தெளிவான பார்வை இருக்குது, இவர்கிட்ட நம்ம கேட்டோம்னு சொன்னா இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்ட்டு அவர்களுடைய பேச்சில் மயங்கி தவறான ஆலோசகர்களிடத்துல சேர்ந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மளுடைய ஆலோசனைகளை பெற்றுவிடக்கூடாது. அதாவது ஒரு ஹதீஸ் ஒரு ஹதீஸ்ல அருமையா சொல்றாங்க என்னன்னா, மஹாப மன் இஸ்திஹார, நன்மையை நாடக்கூடியவன் ஒருபோதும் கஷ்டப்பட மாட்டான். நன்மையை நாடி எவன் இஸ்திஹாரா என்கிற அமைப்பில் அல்லாஹ்விடத்துல அவனுடைய நன்மையை நாடும் விதமாக அல்லாஹ்விடத்துல பொறுப்பை சாட்டி விட்டானோ அவன் ஒரு காலமும் நஷ்டப்பட மாட்டான். அதே போல வலா நதிம மின் இஸ்திஷாரா, அதாவது ஆலோசனை பெற்று அதன் மூலியமா ஒரு தீர்வை எடுக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார்கள், கை சேதப்பட மாட்டார்கள். அந்த முடிவு அவர்கள் நினைத்தார் போல கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது ஒருபோதும் அந்த விஷயத்தின் மூலியமா என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க கை சேதப்பட மாட்டார்கள். அதே போல வலா அலா மின் இக்தசித, அதாவது என்னன்னு சொன்னா நடுநிலைமையாக சிக்கனமாக இருக்கக்கூடிய செலவு செய்யக்கூடியவர்கள் ஒருபோதும் நஷ்டப்பட மாட்டார்கள் என்கிற விஷயம் அழகான ஒரு ஹதீஸின் வாயிலாக தெரிகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய காலகட்டத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, குறிப்பா குடும்பங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, எடுத்தோம் கவுத்தோம் நம்ம ஒரு முடிவை கோவத்துல எடுத்துருவோம். அதை அது அது அதை அதை பத்தின சரியான புரிதல் உள்ளவங்கள்ட்டையும் யாருக்கிட்ட போனா சரியான தெளிவு கிடைக்குமோ அவங்கக்கிட்டையும் நம்ம போய் கலந்து ஆலோசிக்கிறதே கிடையாது. நமக்கு ஒன்று தோணுச்சுன்னா உடனே நம்ம அதை முடிவு எடுத்துறது. அதுக்கான இஸ்திஹாரா அல்லாஹ் கிட்டையும் அந்த பொறுப்பை சாட்டுறது கிடையாது, அதை சம்பந்தப்பட்ட ஆள்கள்ட்டையும் அதுக்கான தெளிவை பெறது கிடையாது. இதனாலதான் நம்ம குடும்பங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுது. சமுதாயத்திலையும் இதன் காரணமாகத்தான், சரியான அடிப்படை புரிதல் இல்லாததன் காரணமாகத்தான் நிறைய பிளவுகள். நீ சொல்லி நான் என்ன கேட்கறது? ஆலோசனை எடுக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஈகோவை பார்க்க கூடாது. அதாவது ஆலோசனை பெறணும் அப்படின்னு சொன்னா சின்னவங்க பெரியவங்க வயசுல மூத்தவங்க அப்படிலாம் கிடையாது. அதற்கான விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருந்தா ஒரு சின்னவன் நமக்கு நம்ம ஏன்னா அல்லாஹ் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு படிப்பினைய நமக்கு நம்ம கண்காணாத அளவுக்கு நம்ம எண்ணி பார்க்காத அளவுக்கு தான் நமக்கு வச்சிருப்பான். சரியா? நிறைய பேர் நிறைய நேரத்துல நம்ம ஒரு சாதாரண சின்ன குழந்தைங்கள்ட்ட இருந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து ஒரு படிப்பினையை பெற்றிருக்கோம். அப்ப ஆலோசனையை பொறுத்தவரை அதற்கு தகுதியானவர்கள் என்று அறிந்துவிட்டால் சரியான முறையிலே அவர்களிடத்திலிருந்து சென்று நாம் ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்துல ஈகோவை பார்த்து நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, எனக்கு நீ அட்வைஸ் பண்ற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியா, நீ என்ன வாழ்ந்து சாதிச்சுட்ட அப்படின்னு அவங்கள கிராஸ் செக் பண்ணி அவங்களுடைய அதன் மூலமா நம்முடைய இதெல்லாம் காமிச்சிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்கள், மார்க்கத்துடைய விஷயத்திலும் சரி அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் சரி சரியான ஆலோசனையை பெற்று அதன் மூலம் சரியான முடிவுகளை எடுத்து இறைவனுக்கு பிடித்தமான நன்மக்களாக ஆகுவதற்கு வல்லல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர்.